அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அப்பொழுது ஹரிஷின் தோளில் ஒருவன் கை வைத்து தட்டி கொடுத்தான். அதை பார்த்து அங்கிருந்த கூட்டம் ஆ என வாயை பிளந்தது. அந்த புதிய மனிதனை நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், நீங்க என்று கேட்டான். உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தனி ஆளா ஒரு கரடி கூட சண்டை போட்டு அதை தோக்கடிச்சு துரத்தி விட்டுருக்கீங்க. பத்தாததுக்கு வெறும் கையாலேயே ஒரு பாம்பையும் கொன்னு இருக்கீங்க. Really you are amazing. உங்களை போயா இவங்க எல்லாரும் வேஸ்ட் ஃபெல்லோன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. என்னால் நம்பவே முடியல. அந்த மனிதன் பேசிக்கொண்டே போக ஹரிஷ் அவன் யாரென்று தெரியாமல் முழித்தான். கார்த்திக், போஸ் எல்லாம் அவன் பேசுவதை கேட்டு எதுவுமே குறுக்கே பேசாமல் அமைதியாக நின்றிருந்தனர். அதிலிருந்தே தன் முன்னால் பேசிக்கொண்டிருந்தவன் நிச்சயம் சக்தி வாய்ந்தவனாகத்தான் இருப்பான் என்பதை ஹரிஷ் புரிந்து கொண்டான். ஆனால் தமிழ்நாட்டின் முக்கியமான கம்பெனிகளில் ஒன்றான பிரபாகரன் இண்டஸ்ட்ரியலின் வாரிசான ஜீவாதான் அவன் என்பது ஹரிஷுக்கு தெரியாது. நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷ் கேட்க, சாரி, நான் அதை சொல்லாமல் விட்டுட்டேன். என்னோட பேர் ஜீவா, ஜீவன் பிரபாகரன். உங்களை என்னோட ஃப்ரெண்டாக அடையிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்று சொல்லிக்கொண்டே கையை நீட்டினான். அதை பிடித்து குலுக்கியவன், என்னோட பேர் ஹரிஷ் என்றான். ஜீவா ஹரிஷுடன் மிகவும் நட்பாக பழகுவதை அங்கிருந்தவர்கள் பொறாமையுடன் பார்த்தனர். அவனுடைய தாத்தா பிரபாகரன் கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்னால் சென்னைக்கு வந்து ஜீரோவிலிருந்து தொடங்கி தன்னுடைய தொழிலை பெரிய அளவில் வளர்த்தெடுத்திருந்தார். இப்போது அவர்களின் கைவசம் விரல் விட்டு எண்ணவே முடியாத தொழில்கள் இருந்தது. என்டர்டைன்மெண்ட் துறையிலும் அவர்களுக்கு பிஸ்னஸ் இருந்தது. பிஸ்னஸில் ஆர்வம் குறைந்து ஒதுங்கிய பிரபாகரன் அதிகாரங்களை தன் பேரனுக்கு கைமாற்றி விட்டிருந்தார். ஆண்டனி, நீரஜ் போன்ற பெரிய தாதாக்கள் கூட ஜீவாவை மதித்தனர். அந்த அளவுக்கு அவன் செல்வாக்குடன் திகழ்ந்தான். ஹரிஷ் இடையில் சில வருடங்கள் பிசினஸில் இருந்து சுத்தமாக ஒதுங்கியிருந்ததால் ஜீவாவை பற்றி தெரியாமல் இருந்தான். அந்த இடம் ஓரளவுக்கு பழைய நிலைமைக்கு திரும்ப எல்லோரும் மீண்டும் குரூப் குரூப்பாக பிரிந்து அவர்களுடைய வேலையை பார்க்கத் தொடங்கினர். சந்தனா அவனுடைய காயங்களுக்கு மருந்து போட்டுவிட்ட பிறகு ஹரிஷ் அங்கிருந்த பாறையில் ஜீவாவுடன் சேர்ந்து அமர்ந்தான். அவர்களுக்குள் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அவர்களுக்கிடையில் ஒரு இன்ஸ்டன்ட் கனெக்ஷனை உணர்ந்தார்கள். அதற்குள் போ வா என்று ஒருமையில் பேசிக்கொள்ளும் நெருக்கமும் உருவாகியிருந்தது. ஹரிஷ், இந்த லேண்டை பற்றி நீ என்ன நினைக்கிற? ஜீவா திடீரென அவனிடம் கேட்டான். உனக்கு ரியல் எஸ்டேட்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமா? ஹரிஷ் நேரடியாக பதில் சொல்லாமல் அவனிடம் வேறொரு கேள்வியை கேட்டான். அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சு. இயற்கையை பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் கட்டடங்களை கட்டி அதோட இயற்கை அழகை எடுக்க போகிறோன்னு நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது. ஜீவா சற்று வருத்தத்துடன் கூறினார். நானும் அதைத்தான் யோசித்தேன். இந்த இடம் கட்டடத்துக்கு சரியாக வருமாங்கிறதே ஒரு கொஸ்டின் மார்க் தான். அப்புறம் இவ்வளோ பெரிய காட்டை நம்மளோட சுயநலத்துக்காக மொத்தமாக அழிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ஹரிஷும் தன் மனதில் இருந்ததை கூறினான்.
அப்போது அங்கு வந்த ஜீவாவின் ஒய்ஃப் திவ்யா, கொஞ்ச தூரம் நடந்துட்டு வரலாமா என்று தன்னுடைய கணவனை அழைத்தாள். ஹரீஷ், நான் என் ஒய்ஃப் கூட ஒரு வாக் போயிட்டு வந்துடுறேன். நான் திரும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம் என்று ஜீவா கூற, ஓகே ஷியோர் என்றான் ஹரீஷ். ஜீவாவின் ஒய்ஃப் திவ்யாவும் ஹரீஷை பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தாள். அவள் சிம்பிளான ஒரு ட்ரெஸ்ஸில் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள். அவளுடைய முதுகு பகுதியில் ஒரு பச்சை நிற டிராகன் மங்கலாக தெரிந்தது. இப்போது ஹரீஷ் தனியாக உட்கார்ந்திருக்க சந்தனா, கயல்விழி, அக்ஷரா மூன்று பேரும் ஒன்றாக அங்கே வந்தனர். ஹரீஷ், தயவு செஞ்சு எங்ககிட்ட உண்மையை சொல்லுங்க. எப்படி அவ்வளோ பயங்கரமாக இருந்த கரடி கூட சண்டை போட்டு உங்களால் ஜெயிக்க முடிஞ்சது? அக்ஷரா ஆர்வமாக கேட்டாள். கயல்விழி மற்றும் சந்தனாவின் முகத்திலும் அதே அளவுக்கு ஆர்வம் இருந்தது. சாதாரண மனிதனால் இது செய்ய முடியாதென்று அவர்கள் நினைத்தார்கள். கயல்விழியை விட அங்கு ஹரீஷின் ரகசியம் பற்றி தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. அவன் சாப்பிட்ட ஹெர்பல் டேப்லெட்டின் மூலம் ஹரீஷ் சக்தி வாய்ந்தவனாகவும் பலமுள்ளவனாகவும் மாறியிருப்பது அவளுக்கு நன்றாக தெரியும். ஆனால் என்ன சக்தி இருந்தாலும் இரண்டு காட்டு விலங்குகளை ஒன்றன் பின் ஒன்றாக போராடி ஜெயிக்கும் அளவிற்கு அந்த திறன் இருக்கும் என்று அவள் நம்ப தயாராக இல்லை. இதில் சொல்றதுக்கெல்லாம் பெருசாக எதுவும் இல்லை. நான் அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன். அந்த கரடியை காட்டுக்குள்ளே துரத்தி விட்டதுக்கப்புறமா இந்த பாம்பை என் காலில் மிதிச்சிட்டேன். அதனால தான் அதை கொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஹரீஷ் சாதாரணமாக சொல்ல கயல்விழி அவனை நம்பிக்கை இல்லாமல் பார்த்தாள். அப்போது திடீரென்று ஒரு வித்தியாசமான அழுகை சத்தம் கேட்டது. அந்த இடமே பரபரப்பாக, அங்கே என்னமோ நடந்துருச்சு, எல்லாரும் ஓடிவாங்க, யாரோ கத்தினார்கள். ஹரீஷ் வேகமாக எழுந்து நின்றான். அப்போது எதிரில் திவ்யாவை சுமந்தபடி ஜீவா பதட்டத்துடன் ஓடி வருவதைக் கண்டான். இங்கே யாராவது டாக்டர் இருக்கீங்களா? உடனே வந்து என் ஒய்ஃபுக்கு என்னாச்சுன்னு பாருங்க, கிட்டத்தட்ட அழும் குரலில் அவன் கேட்டான். திவ்யாவின் உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது. அவள் மூச்சு விடவே சிரமப்பட்டு கொண்டிருக்க சடனாக அவளுடைய உடம்பு வேறு தூக்கி தூக்கி போட ஆரம்பித்தது. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே, திவ்யா, திவ்யாமா! கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கம்பீரமாக அவனோடு பேசிக்கொண்டிருந்த ஜீவா தன்னுடைய மனைவியின் கன்னத்தை தட்டி தட்டி பரிதாபமாக அழுது கொண்டிருந்தான். ஹரிஷால் அந்த காட்சியை பார்க்க முடியவில்லை. அப்போது ஒரு இளைஞன் முன்னால் வந்து தன்னை டாக்டர் என்று அறிமுகப்படுத்தி கொண்டான். உன்னோட ஜாதகமெல்லாம் எனக்கு தேவையில்லை, முதல்ல வந்து என் ஒய்ஃபை பாரு, ஜீவா சொல்ல அந்த இளைஞனும் அமைதியாக திவ்யாவின் பக்கத்தில் மண்டியிட்டு அமர்ந்து அவளை பரிசோதிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு, ஏதாவது தெரியுதா? எவ்வளோ நேரமா பாப்ப? ஜீவா குறுக்கிட்டு கேட்க அந்த டாக்டருக்கு எரிச்சலாக வந்தது. இருந்தாலும் ஜீவாவின் பவரை நினைத்து தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான். கொஞ்ச நேரம் கழித்து தலையை மறுப்பாக ஆட்டிய அந்த டாக்டர், சாரி மிஸ்டர் ஜீவா, உங்கள் ஒய்ஃப் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க. அதிகபட்சம் அவங்களால இன்னும் ஒரு மணி நேரம் தான் தாக்கு பிடிக்க முடியும் என்று சோகமாக முகத்தை வைத்து கொண்டு சொன்னான். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நீ நிஜமாவே டாக்டர் தானா? ஒழுங்கா இங்கிருந்து தள்ளி போயிடு, வர்ற கோபத்துக்கு உன்னை கொன்னாலும் கொன்றுவேன். ஜீவா தன்னை மீறி ஆக்ரோஷமாக கத்தினான். ஆனால் நான் உங்ககிட்ட உண்மையை தான் சொல்கிறேன், இதில் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அந்த இளைஞன் தயக்கத்துடன் சொன்னான்.
இப்போது ஜீவா, என்ன இங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, ஆம்புலன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணலையா என்று போஸை பார்த்து கத்தினான். இதோ இப்பவே நான் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றேன். ஜீவாவின் அனல் கக்கும் பார்வையை பார்த்து போஸ் தடுமாறினான். அப்போது அந்த கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே வந்த ஹரிஷ், ஜீவா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இங்கிருந்து ஹாஸ்பிட்டல் ரொம்ப தூரத்தில் இருக்கு, ஆம்புலன்ஸ் வரதுக்குள்ளே டாக்டர் சொன்ன நேரம் கடந்துரும், பட் அவங்கள காப்பாற்ற என்கிட்ட ஒரு வழி இருக்கு என்று கூறினான். ஹரிஷ், நீ இப்போ என்ன சொல்ல வர? உன்னால் என்னோட திவ்யாவை காப்பாற்ற முடியுமா? ஜீவா நம்பிக்கையுடன் கேட்டான். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாக சந்தனா அவனுடைய கையை பிடித்து இழுத்தாள். சாரி மிஸ்டர் ஜீவா, ஹரிஷுக்கு இந்த மாதிரி மெடிக்கல் ட்ரைனிங்லாம் எதுவும் இல்லை, அவன் ஏதோ ஆர்வக்கோளாறுல சொல்கிறான் என்று அவசரமாக கூறினாள். அவனுடன் வாழ்ந்த இந்த 3 வருடங்களில் ஹரிஷ் பற்றிய நிறைய விஷயங்கள் அவளுக்கு தெரியாவிட்டாலும் இதுவரை அவன் யாருக்கும் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து அவள் பார்த்ததில்லை. அப்படி இருக்கும்போது ஜீவாவின் மனைவி விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்று அவள் பயந்தாள். ஜீவா, பயப்பட வேண்டாம். ஹரிஷ் ஏதோ சொல்ல வர, ஹரி முட்டாள்தனமா நடந்துக்காத, சந்தனா குறுக்கிட்டு அவனுக்கு அட்வைஸ் செய்தாள். முதல்ல நீ பயப்படாத சந்தனா, நான் என்ன பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அங்கே ஒரு உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கு, இப்போ அதான் நமக்கு முக்கியம், அவளுடைய கைகளை தட்டி கொடுத்து சொன்னான். பிறகு நேராக ஜீவாவிடம் சென்ற அவன், ஜீவா நல்லா யோசிச்சு சொல்லு, திவ்யா காட்டில் ஏதாவது சாப்பிட்டாங்களா என்று கேட்டான். திவ்யாவின் உதட்டை சுற்றி எல்லோ கலரில் ஏதோ இருப்பதை ஹரிஷ் ஏற்கனவே தெளிவாக கவனித்திருந்தான். அவ ஏதாவது சாப்பிட்டாளா? ஜீவா தன்னுடைய நெற்றியை தேய்த்து கொண்டே யோசித்தான். ஆ, ஞாபகம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த கடற்கரை ஓரமாக நடந்துட்டு இருந்தப்போ அங்கே ஒரு மரம் இருந்துச்சு. அதில் இருந்த பேரிக்காயை நான் தான் அவளுக்கு பறித்து கொடுத்தேன், ஜீவா வேகமாக சொன்னான். அதான் விஷயம். உணர்ச்சி வசப்பட்ட ஹரிஷ் சட்டென்று கத்தினான். அவனும் அந்த மரத்தை கவனித்திருந்தான். அது பேரிக்காய் மரம் அல்ல. ஹெர்பல் மெடிசன் சம்பந்தப்பட்ட புத்தகத்தில் அந்த பழத்தை பற்றி அவன் படித்திருந்தான். அதில் அந்த பழத்தை ஆப்பிள் ஆஃப் டெத் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது அதற்கு மரணத்தின் ஆப்பிள் என்று பொருள். ஹரிஷ் அதற்கான மாற்று மருந்து தயாரிக்கும் செய்முறையை ஞாபகப்படுத்தி கொண்டான். என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் ஜீவா, ஹரிஷ் சொல்ல ஜீவாவின் முகத்தில் ஒரு ஒளி வெள்ளம் தெரிந்தது. அவங்க சாப்பிட்டது விஷம்னு நீ கவனிக்கலையா ஜீவா? இந்த விஷத்துக்கான மாற்று மருந்து தயாரிக்கிற மூலிகைகளை நான் காட்டில் பார்த்தேன். யாராவது போய் அதை பறிச்சுட்டு வரணும். அதுக்குள்ள அந்த டாக்டர்கிட்ட ஏதாவது அலர்ஜி மருந்து இருந்தால் வாங்கி இவங்களுக்கு கொடுக்கலாம் என்று ஹரிஷ் யோசனையோடு சொன்னான். ஜீவா எதுவும் பேசுவதற்கு முன்பே அருகில் இருப்பவர்கள் ஹரிஷை சந்தேகப்படத் தொடங்கிவிட்டார்கள். ஜீவாவிடம் அவனுடைய பேச்சை கேட்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினார்கள். அதையெல்லாம் கேட்ட ஜீவாவுக்கு இப்போது என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் திரும்பி அந்த டாக்டரை பார்த்தான். ஹரிஷ் சொல்றதை பற்றி உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா என்று ஜீவா கேட்க அவன் இல்லை என்று தலையை ஆட்டினான். சில மூலிகைகள் நோயை குணப்படுத்தும்னு நான் படிச்சிருக்கேன். இவர் சொல்றது அதுவா இருக்கலாம், அந்த டாக்டர் மெதுவாகச் சொன்னான்.
இவனை போய் நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுக்குறீங்க, இவனே ஒரு அறகுறை, எதையும் உருப்படியாக செய்ய மாட்டான். கார்த்திக்கும் போஸும் ஆளுக்கு ஒரு பக்கம் குறை சொல்ல ஹரிஷ் எரிச்சல் அடைந்தான். ஜீவா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ட்ரீட்மெண்ட் தெரியும் போல, நான் அவனை விளைவிக்கிறேன், நீங்கள் அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்க, ஹரிஷ் அமைதியாக கூறினான். வேணும்னே எங்களை வம்புல மாட்டிவிட பார்க்குறியா? போஸ் சத்தமாக கத்தினான். நீ அவரை ஏமாத்த ட்ரை பண்ணலங்கிறத நாங்கள் எப்படி நம்புறது? கார்த்திக் அவனுடைய பங்குக்கு மறுபடியும் நக்கலடித்தான். ஒரு உயிர் ஊசலாடி கொண்டிருப்பதை பற்றி அவர்கள் இருவருக்கும் எந்த அக்கறையும் இல்லை. முதல்ல நீங்கள் எதுக்காக நம்பணும்? ஜீவா என்னை நம்புறான், அவனுக்காக நான் செய்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி தெரியலன்னா அமைதியாக வாயை மூடிட்டுருங்க. ஹரிஷே ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்திருந்தான். ஹரிஷ் சொல்கிறது சரிதான். உங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இன்னொரு தடவை வாயை திறந்தீங்க, அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களால் பேசவே முடியாது. ஜீவா எச்சரிக்க அந்த இடமே அமைதியானது. பிறகு ஹரிஷை திரும்பி பார்த்தவன், ஹரிஷ், நான் உன்னை முழுசா நம்புறேன், எப்படியாவது என்னோட ஒய்ஃபை காப்பாற்றி கொடுத்துரு என்று கெஞ்சும் குரலில் சொன்னான். சரி என்று தலையாட்டிய ஹரிஷ், இந்த காட்டுக்குள்ளே கொஞ்ச தூரம் போனால் ஒரு சதுப்பு நிலம் வரும். அதில் ரெண்டு செடி மட்டும் பெரிய பெரிய இலைகளோட தனியாக வித்தியாசமாக இருக்கும். அதை வேரோட பிடுங்கிட்டு வா. மறந்துடாத ஜீவா, அதோட வேர் கண்டிப்பாக வேணும். அழுத்தமாக சொன்ன ஹரிஷ் இப்போது அந்த டாக்டரிடம் திரும்பினான். ப்ளீஸ் டாக்டர், உங்களோட மெடிக்கல் கிட்ட எடுத்துட்டு வாங்களேன். ஹரிஷ் சொல்ல அவன் வேகமாக அதை எடுக்க ஓடினான். ஹரிஷ் திவ்யாவை தூக்கி ஒரு போர்வையில் படுக்க வைத்தான். ஜீவா செடிகளை தேடி போன பிறகு சந்தனா ஹரிஷிடம் வந்து கிசுகிசுப்பாக பேசினாள். ஹரிஷ், தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காத. இப்போ கூட ஒன்றும் இல்லை, இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டு ஜீவா சார்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுரு என்று அவள் சொல்ல, சந்தனா, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் இவங்களை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். ஹரிஷ் முதல் முறையாக அவள் மீது எரிந்து விழுந்தான். உன்னால் எப்படி காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன்? நீ ஒரு டாக்டர் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ பண்ணுற விஷயத்தால ஜீவாவோட எனிமியா ஆகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சந்தனா வாய்விட்டு புலம்ப அதற்குள் அந்த டாக்டர் தன்னுடைய மெடிக்கல் கிட்டை எடுத்துக்கொண்டு வந்திருந்தான். அதை வாங்கி திவ்யாவின் வாய்ப்பகுதியை சுத்தம் செய்த ஹரிஷ், டாக்டர் சீக்கிரமா ஏதாவது ஒரு அலர்ஜி மருந்து கொடுங்க என்று அந்த இளம் டாக்டரையும் அவசரப்படுத்தினான். கொஞ்ச நேரத்தில் ஜீவா திரும்பி வந்தவுடன் அந்த டாக்டர், உங்க ஒய்ஃபுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது அலர்ஜி மருந்து கொடுத்து சைடு எஃபெக்ட் ஆயிருக்கா என்று கேட்டான். ஜீவா இல்லை என்று தலையாட்ட அந்த டாக்டர் ரெடியாக வைத்திருந்த அலர்ஜி மருந்தை ஊசி வழியாக அவளுக்கு ஏற்றினான். கவலையோடு பார்த்து கொண்டிருந்த சந்தனா சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட நேராக சண்டைக்காரன் காலிலேயே விழுந்து விடலாம் என்று ஜீவாவிடம் வந்தாள். நிஜமாவே ஹரிஷுக்கு இதை பற்றின நாலேஜ் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் அவங்கள உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக ஏற்பாடு பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும் என்று அவள் சொன்னாள். ஜீவா சொன்னா கேளுங்க, அந்த ஹரிஷ் ஏதோ ஏமாத்து வேலை பண்ணுறான்னு நல்லா தெரியுது. நாம் உடனே உங்கள் ஒய்ஃபை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஆகணும், போஸ் பதட்டத்துடன் கூறினான். இப்படியே ஆளாளுக்கு ஒன்று கூற, எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா?
என்று கத்தினான் ஜீவா. நீங்கள் எல்லாரும் ஹரீஷ் என்னோட ஒய்ஃபை கொன்றுவான்னு பயப்படுறீங்க. உங்கள் அக்கறைக்கு ரொம்ப thanks. ஆனால் டாக்டர் சொன்னதை நீங்களும் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவள் உயிரோடு இருக்க முடியாதுன்னு அவர் தான் சொன்னார். எவ்வளோ வேகமாக ஆம்புலன்ஸ் வந்தாலும் அதுக்குள்ளே என்னோட திவ்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ இப்போ எனக்கு ஹரீஷை நம்புறதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை. நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. அவளுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் நான் உங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் இப்போ தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஒருத்தனை நிம்மதியாக அதில் ஃபோக்கஸ் பண்ண விடுங்க. ஜீவா அந்த கூட்டத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அவனுடைய கண்கள் கலங்கியிருந்தது. அதை கேட்டு சந்தனா திகைப்புடன் ஹரீஷை பார்த்தாள். எவ்வளோ வேகமாக ஆம்புலன்ஸ் வந்தாலும் அதுக்குள்ளே என்னோட திவ்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ இப்போ எனக்கு ஹரீஷை நம்புறதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை. நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. அவளுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் நான் உங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் இப்போ தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஒருத்தனை நிம்மதியாக அதில் ஃபோக்கஸ் பண்ண விடுங்க. ஜீவா அந்த கூட்டத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அவனுடைய கண்கள் கலங்கியிருந்தது. அதை கேட்டு சந்தனா திகைப்புடன் ஹரீஷை பார்த்தாள். ஹரீஷ் என்னோட சொந்த ஹஸ்பண்ட். எனக்கு அவன் மேலே முழுசாக நம்பிக்கை வரல. ஆனால் அன்னைக்கு அக்ஷராவோட ஜுவல்லரி ஷாப்பில் பிரச்சனை நடந்தப்போ அக்ஷரா அவனை முழுசாக நம்புனான். இப்போ இந்த ஜீவாவுக்கு ஹரீஷை எவ்வளோ நேரமாக தெரியும்? அதிகபட்சம் ஒரு 3 மணி நேரம் தெரியுமா? அவர் அவனை முழுசாக நம்புறாரு. எனக்கும் ஹரீஷுக்கும் கல்யாணமாகி 3 வருஷமாச்சு. நான் இன்னும் அவனை சந்தேகப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒருவேளை நான் ஹரீஷை சரியாக புரிஞ்சுக்கலையோ? தனக்குள் யோசித்த சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அந்த டாக்டர் திவ்யாவை கவனித்து கொண்டிருக்க ஜீவா காட்டுக்குள் சென்று ஹரீஷ் சொன்ன மூலிகைச் செடிகளை வேரோடு எடுத்துக்கொண்டு வேகமாக மூச்சிறைக்க ஓடி வந்தான். ஹரீஷ் ஜீவா எடுத்து வந்த செடிகளை வாங்கி கொண்டு நகர்ந்தான். அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாகணும்னா இதை வச்சு ஒரு மருந்து தயாரிக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கிச்சனில் தான் இருக்கும். சமைக்கிறதுக்கு கொண்டு வந்த பொருள்லாம் எங்கே இருக்குது? ஹரிஷ் பொதுவாக கேட்க அருகில் நின்றிருந்த ஒருவர் சமையல் பொருட்களை அடுக்கி வைத்திருந்த இடத்தை கை காண்பித்தார். ஹரிஷ், உனக்கு ஹெர்பல் மெடிசன் தயாரிக்க தெரியுமா? ஜீவா பயத்துடன் கேட்டான். இதுவரை அமைதியாக இருந்தவர்கள் இப்போது மறுபடியும் அவனை கேலி செய்யத் தொடங்கினார்கள். இவன வைத்தியரா? அவங்களுக்கு தான் இந்த மூலிகைகளெல்லாம் வச்சு மருந்து தயாரிக்க தெரியும். ஜீவா சார் அவசரப்பட்டு இவனை நம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். பாவம், அவரோட ஒய்ஃபுக்கு எதுவுமே நடக்காம அந்த கடவுள் தான் காப்பாற்றணும் என்று ஆளாளுக்கு அவனுடைய முகத்திற்கு நேராகவே பேசினார்கள். அதையெல்லாம் புறக்கணித்த ஹரிஷ் நிதானமாக தன்னுடைய வேலையைச் செய்தான். இப்போது கயல்விழி நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். அவள் ஏற்கனவே ஹரிஷ் கொடுத்திருந்த ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை எடுத்திருக்கிறாள். ஏன் போஸுக்கு கூட ஒன்று பரிசாக கொடுத்தாள். ஆனால் அதை அவனே உருவாக்க முடியும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஏன் ஹரிஷ், இந்த லாஸ்ட் 3 இயர்ஸா எங்கள் ஃபேமிலியில் இருந்துக்கிட்டே ஹெர்பல் மெடிசன் பற்றி சீக்கிரட்டாக படிச்சியா? கார்த்திக் கிண்டலாக கேட்டான். இப்போது ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் அந்த மருந்தை தயாரிப்பதில் தீவிரமாக கான்சென்ட்ரேட் செய்தான். தேவையானதை செய்து முடித்த பிறகு கார்த்திகையும் போஸையும் திரும்பி பார்த்தவன், நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ உடனே இந்த இடத்துல நெருப்பு மூட்டி கொடுங்க என்றான். என்ன விளையாடுறியா? இந்த நேரத்தில் எப்படி நெருப்பை மூட்ட முடியும்? இங்கே என்ன விறகா இருக்கு? கார்த்திக் கோபமாக கேட்டான். அதில் தான் விஷயமே இருக்கு. விறகுலையோ கேஸ் அடுப்புலையோ இதை செய்ய முடியாது. நிலையாக எரிகிற சுத்தமான ஒரு சுடரில் தான் இந்த வேர்களை காட்டி மருந்தை உருவாக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேசாமல் உங்கள் ஷர்ட்டை கழட்டுங்க. அதை சுருட்டி பற்ற வச்சா தீ ஒரே மாதிரி எரியும். ஹரிஷ் சர்வசாதாரணமாக சொன்னான். இவ்வளவு நேரம் அவனை தாங்கள் தொல்லை செய்ததற்கு ஹரிஷ் பழி வாங்குகிறான் என்று அவர்கள் நினைத்தார்கள். அப்படின்னா உன் ஷர்ட்டை கழட்டி நீ தீ வையி, எதுக்கு எங்களோடதை கேட்குற? போஸ் ஆத்திரத்துடன் சொன்னான். அப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மனசில்லைன்னு ஜீவா கிட்ட சொல்லிடுறேன். ஹரிஷின் குரலில் லேசான கிண்டல் தெரிந்தது. ஹரிஷ் கேட்டும் அவர்கள் உதவி செய்யாததால் ஜீவாவின் முகம் இறுகி காணப்பட்டது. அதை பார்த்து பயந்த இருவரும் ஹரிஷை நினைத்து பல்லை கடித்தபடி தங்களுடைய சட்டையை கழட்டி கொடுத்தனர். உண்மையிலேயே அந்த மருந்தை தயாரிக்க ஒரு நிலையான சுடர் தேவை. இதற்கு முன்பு வீட்டில் தயாரிக்கும் பொழுது அங்கிருக்கும் பஞ்சு திரியை பயன்படுத்திக் கொள்வான். இங்கு அதற்கு வழி இல்லாததால் தான் அவர்களின் ஷர்ட்டை கேட்டான். ஆரம்பத்திலிருந்தே ஒரு உயிரை பற்றிய அக்கறை கொஞ்சம் கூட இல்லாமல் அவர்கள் நடந்து கொண்டது ஹரிஷை கோபப்படுத்தி இருந்தது. அந்த கடுப்பைத்தான் இப்படி தீர்த்து கொண்டான். இல்லாவிட்டால் அவன் போட்டிருந்த சட்டையை கழட்டி எரிக்கக்கூட அவன் தயங்கியிருக்க மாட்டான். அவர்களின் ஷர்ட்டுகளை வாங்கியவுடன் லைட்டரை எடுத்து ஹரிஷ் பற்ற வைக்க, நீ என்ன செய்யறன்னு உனக்கு ஏதாவது தெரியுதா என்று கோபமாக கேட்டான் கார்த்திக். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கே என்ன விஷயங்கிறது புரிஞ்சிடும், ஹரிஷ் நிதானமாக பதில் சொன்னான். எங்களை பார்த்தா எதுவுமே தெரியாத 3 வயசு பச்சை குழந்தை மாதிரி தெரியுதா உனக்கு? போஸ் வெறுப்புடன் கத்தினான். ஹரிஷ் இப்போது சுத்தமாக அவர்களை இக்னோர் செய்துவிட்டு தன்னுடைய வேலையில் மூழ்கி போனான். தீச்சுடரை அளவாக வைத்தவன் கவனமாக அந்த வேர்களை எரிக்கத் தொடங்கினான். ஹரிஷ் கொஞ்ச நாட்களிலேயே இந்த டெக்னிக்கை தெளிவாக கற்று வைத்திருந்தான். மருந்து தயாரிப்பதில் மிக முக்கியமான கட்டமே இதுதான். ஹரிஷிடமிருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வராததால் டென்ஷனான கார்த்திக் அக்ஷராவை பார்த்து, நீங்களாம் நல்லா படித்தவங்க தானே, உங்களுக்கு கூடவா தெரியல இவன் நம்ம எல்லாரையும் முட்டாளாக்குறான்னு என்று கேட்டான். அதற்கு அக்ஷரா என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்பதை எல்லோரும் ஆர்வத்துடன் கவனித்தனர். அதன் பிறகும் கார்த்திக்கால் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியவில்லை. இப்படி மற்றவர்கள் முன்னால் சட்டையில்லாமல் நிற்பதை தனக்கு நடந்த அவமானமாக கருதினான். ஹரிஷ், இன்னும் எவ்வளோ நேரம்தான் ஊரை ஏமாத்த போறேன்னு நானும் பார்க்குறேன். இப்போ சந்தனாவுக்கும் அக்ஷராவுக்கும் உன்னோட உண்மையான கேரக்டர் பற்றி தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜீவாவும் அதை புரிஞ்சுக்குவார் என்று கத்தி கூச்சல் போட்டான். அப்போது தோள்களை குலுக்கிய அக்ஷரா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய மெடிசனில் ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, பட் இப்போ ஹரிஷ் என்ன பண்ணுறாருன்னு எனக்கு சரியாக தெரியல என்று பயத்துடன் கூறினாள். அவள் கூறியதில் அர்த்தம் இருப்பதாக சிலர் நினைத்தார்கள்.
சிலர் மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஹரிஷ் வேண்டுமென்றே இதை செய்வதாக கருதினார்கள். அடுத்ததாக இப்போது அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் ஜீவாவின் மீதுதான் இருந்தது. இதற்கு அவன் எப்படி ரியாக்ட் செய்யப் போகிறான் என்பதை எதிர்பார்ப்புடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜீவாவின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் ஒரு கற்சிலை போல அமைதியாக திவ்யாவை இறுக்கமாக பிடித்தபடி அமர்ந்திருந்தான். அக்ஷராவிற்கு ஹரிஷை நினைத்து கவலையாக இருந்தது. இப்படியாக அங்கிருந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் ஹரிஷ் செய்வதை வேடிக்கை பார்த்தார்கள். அப்போது ஹரிஷ் தீயில் வைத்திருந்த வேர் வெடிக்க அதை கவனமாக எடுத்து ஏற்கனவே ஒரு கிண்ணத்தில் தயாரித்து வைத்திருந்த தண்ணீரில் போட்டான். உடனே அந்த இடத்தில் ஒரு வித்தியாசமான வாசனை பரவியது. அந்த நறுமணம் எல்லோரையும் கவர்ந்திழுக்க அதுவரை அவனை கிண்டல் செய்து பேசிக் கொண்டிருந்த வாய்களெல்லாம் அப்படியே ஷட் டவுன் ஆனது. அப்படின்னா அது நிஜமாவே ரெடி ஆயிடுச்சா? அங்கு நிலவிய தர்ம சங்கடமான அமைதியை கலைத்து ஒருவர் ஆர்வத்துடன் கேட்டார். ஹரிஷ் அந்த தண்ணீர் மருந்தில் கொஞ்சத்தை வேறொரு சின்ன கிளாஸில் ஊற்றி ஜீவாவிடம் நீட்டினான். இதை எப்படியாவது அவங்கள குடிக்கவை ஜீவா. டாக்டர் கொடுத்த மருந்தை விட இது சீக்கிரமாக வேலை செஞ்சு அவங்கள ரெக்கவர் பண்ணும் ஹரிஷ் சொல்ல, thanks Harish என்று ஜீவா அதை ஆர்வத்துடன் வாங்கி கொண்டு போர்வையில் படுத்திருந்த திவ்யாவிடம் சென்றான். ஜீவா இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்ததற்கு காரணமே ஹரிஷின் கவனத்தை டிஸ்ட்ராக்ட் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான். அவனுக்கும் அந்த மருந்து பற்றி நிறைய சந்தேகங்கள் இருந்தது. இருந்தாலும் ஹரிஷ் அதை தயாரிக்கும் போது எந்த தப்பும் நடந்துவிடக்கூடாது என்று நினைத்தான். திவ்யாவை குணப்படுத்த ஹரிஷ் இப்படி ஒரு மருந்தை தயாரித்து கொடுத்து விட்டான் என்பதை யாராலும் நம்ப முடியவில்லை. சந்தனாவே அவனை புதுசாகத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். இன்னும் இவனை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் போலேயே. அவளுடைய மனதிற்குள் ரொம்ப நேரமாக இதேதான் ஓடிக்கொண்டிருந்தது. கயல்விழியோ நேராக ஹரிஷிடம் சென்று, நிஜமாவே உனக்கு ஹெர்பல் மெடிசன் தயாரிக்க தெரியுமா? அப்படின்னா அன்னைக்கு நீ எனக்கு கொடுத்த டேப்லெட்டு நீயே உருவாக்கினதா என்று கேட்டாள். ஹரிஷ் அவளுக்கு உடனே பதில் சொல்லவில்லை. திவ்யாவிற்கு அந்த மருந்து வேலை செய்ய தொடங்கிவிட்டதா என்பதை பார்ப்பதில்தான் அவன் கவனமாக இருந்தான். அந்த மருந்து உண்மையிலேயே வேலை செய்யுமா என்று எல்லோரும் உச்சபட்ச ஆர்வத்துடன் திவ்யாவையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு அரை மணி நேரம் கடந்த பிறகு திவ்யாவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரிந்தது. ஆனாலும் அவள் இன்னும் கண் முழிக்கவில்லை. ஹரிஷ் என்னாச்சு? ஏன் அவன் இன்னும் கண் முழிக்க மாட்டேங்கிறா? வேற ஏதாவது பிரச்சனையா? ஜீவா கவலையுடன் கேட்டான். டாக்டர், திவ்யாவுக்கு பல்ஸ் செக் பண்ணுங்க என ஹரிஷ் சொல்ல, உடனே பல்ஸ் செக் செய்த டாக்டர், பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராகிற மாதிரி இருக்கு என கூறினார். பயப்படாத ஜீவா, அவங்க நல்லா இருக்காங்க. மேக்ஸிமம் இன்னும் 10 மினிட்ஸில் கண் முழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஹரிஷ் நம்பிக்கையுடன் சொன்னான். அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணுவோம். ஜீவாவுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது. இவனை நம்பாதீங்க ஃப்ரெண்ட், அந்த மருந்து எந்த வேலையுமே செய்யலைன்னு நினைக்கிறேன். இவன் உங்களை நல்லா ஏமாத்துறான். கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாமல் நெகட்டிவாக பேசினான் போஸ். அதை கேட்டு அங்கிருந்தவர்களே முகத்தை சுளித்தார்கள். ஹெர்பல் மெடிசன் பற்றி உங்களுக்கு இருக்கிற டீப்பான நாலேஜை வச்சு இதை சொல்கிறீங்களா போஸ்?
ஜீவா ஒரு முறைப்புடன் கேட்க போஸ் அதற்கு மேல் வாயையே திறக்கவில்லை. நீ எங்கள் ஷர்ட்டை வேணும்னே பிளான் பண்ணி தானே வாங்கின. கிரில் செய்கிறதுக்கு சமையல்காரர்கிட்ட கறி இருந்திருக்கும்ல, அதை வச்சு அந்த மருந்தை தயாரிச்சிருக்கலாம்ல? கார்த்திக் மறுபடியும் கேட்டான். அந்த ஷர்ட் விஷயத்தில் அவனுக்கு மனது ஆறவே இல்லை. இந்த இடத்துல தான் நீங்கள் முட்டாள்னு நிரூபிக்கிறீங்க. கறியில் எரிச்சா அந்த வேரில் தேவையில்லாத விஷப்பொருட்கள் சேர்ந்துடும். நீங்கள் ரெண்டு பேரும் போட்டிருந்த பிராண்டட் ஷர்ட் 100% காட்டன், அதாவது பருத்தியில் செய்யப்பட்டது. அதனால தான் அதை யூஸ் பண்ணி செஞ்சேன். இந்த முறை ஹரிஷின் எக்ஸ்பிளனேஷன் மற்றவர்கள் நம்பும்படியாக இருந்தது. அவர்கள் திவ்யா ரெக்கவராகி எழுந்து உட்காருவதை பார்ப்பதற்காக காத்திருந்தபோது திடீரென்று வானம் இருட்டாகத் தொடங்கியது. அந்த ஏரியா முழுக்க குளிர்ந்த காற்று வீச சுற்றிலும் இருந்த மரங்கள் முன்னும் பின்னுமாக பேய் ஆட்டம் ஆடத் தொடங்கியது. மழை வர்ற மாதிரி இருக்கு, கயல்விழி வானத்தை பார்த்தபடி கூறினாள். அச்சோ, இந்த டைம்ல மழை வந்தால் ரொம்ப பெருசாக வருமே, இப்போ என்ன பண்ணுறது? மாளவிகாவின் குரல் கவலையுடன் ஒலித்தது. எனக்கும் அதான் சந்தேகமாக இருக்கு. நாம் இன்னும் கொஞ்சம் மேடான இடத்துக்கு போகிறது பெட்டர்னு நினைக்கிறேன். மழை அதிகமாக இருந்தால் கடல் அலையும் ரொம்ப பெருசாக அடிக்க ஆரம்பிக்கும். கரையை உடச்சிக்கிட்டு வெள்ளம் வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நாம் இந்த இடத்துல இருக்கிறது சேஃப்டி கிடையாது. வானத்தை அண்ணாந்து பார்த்த ஹரீஷும் மாளவிகா சொன்னதை ஆமோதித்தான். போஸ், இந்த டென்ட்டெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போய் வேற இடத்துல போடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்களா? ஜீவா அவனிடம் கேட்டான். கவலைப்படாதீங்க ஜீவா, இங்கே எல்லா டென்ட்டையுமே ரொம்ப பாதுகாப்பாக போட்டிருக்கோம். எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் தாங்கும், போஸ் ஸ்ட்ராங்காக கூறினான். அதை கேட்டு ஜீவா ஹரீஷை திரும்பி பார்க்க அவனுடைய ரியாக்ஷன் சரியாக இல்லை. நீ என்ன சொல்ற ஹரீஷ்? ஜீவா ஹரீஷின் கருத்துக்கு முக்கியத்துவம் தருவதை கார்த்திக்கும் போஸும் வெறுப்புடன் பார்த்தனர். இல்லை ஜீவா, இவங்க கடலுக்கு ரொம்ப பக்கத்தில் டென்ட் போட்டு வச்சுருக்காங்க. மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சா கூட வெள்ளம் வரத்துக்கு மேக்சிமம் சான்சஸ் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட நேரம் கூட கம்மியாக தான் இருக்குது. உடனே நாம் தங்குறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்த தேடணும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் அங்கே சின்ன கரடு மாதிரி தெரியுது பார்த்தியா, அங்கே டென்ட் போட்டுக்கலாம், ஹரீஷ் தெளிவாக எடுத்து கூறினார். டேய், உனக்கு எப்போ பார்த்தாலும் ரொம்ப அறிவாளி நினப்பா, நான் தான் சொல்கிறேன்ல அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லைன்னு போஸ் கடுகடுப்புடன் சொன்னான். அவனை இக்னோர் செய்த ஜீவா, ஹரீஷ் நீ கன்ஃபார்மாக இருக்கல்ல, அப்போ நாம் போகலாம் என்றான். ஆமாம் ஜீவா, அதுவும் இப்போ திவ்யா இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக நாம் இங்கே இருக்கக்கூடாது. நான் சந்தனாவை கூட்டிகிட்டு வரேன், அதுக்கு மேலே நம்ம கூட வராதும் வராததும் மற்றவங்களோட விருப்பம் என்ற ஹரீஷ் திரும்பி போஸை பார்த்து, உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்ட்ரா டென்ட் இருக்கா? அதில் ஒன்று எனக்கு வேணும் என்று கேட்டான். ஹரீஷ் இந்த விஷயத்தில் இவ்வளவு சீரியஸாக இருக்கிறான் என்பதை பார்த்த மற்றவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். இப்போ ஒன்றும் மழைக்காலமும் இல்லை, அப்புறம் ஏன் இவன் இந்த மாதிரி சொல்கிறான்? எப்பயும் அவனைத்தான் எல்லாரும் கவனிக்கணும்னு நினைப்பான் போல, அதனால் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கான். அவர்கள் சத்தமாக முணுமுணுக்க அதை கேட்ட சந்தனாவிற்கு சங்கடமாக இருந்தது. ஆனால் இந்த முறை ஹரீஷை நம்பலாம் என்று அவள் உறுதியாக முடிவெடுத்திருந்தாள். அவன் எங்கு கூப்பிட்டாலும் உடன் செல்வதற்கு தயாராக இருந்தாள். போஸ், என்ன அப்படியே மரம் மாதிரி நிற்கிற? அதான் ஹரீஷ் கேட்குறான்ல, எக்ஸ்ட்ரா இருக்க டென்ட்டை எடுத்து கொடு.
ஜீவா அதிகாரமாக சொல்ல அடுத்த சில நிமிடங்களில் ஹரிஷின் கைக்கு டென்ட் வந்து சேர்ந்தது. இங்கே பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு லாஸ்ட் வார்னிங்காக இதை சொல்கிறேன். நான் ஒன்றும் அட்டென்ஷன் சீக்கிங்காகவோ வேற எதுக்காகவோ இதை செய்யலை. நிஜமாவே இந்த சுச்சுவேஷனில் பெய்கிற மழை ரொம்ப ஆபத்தானது. உங்ககிட்ட என்ன சொல்கிறேன், ஜஸ்ட் இங்கே இருக்க டென்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் மேடான இடத்துல போய் போட்டுக்கலான்னு தான் சொன்னேன். அதான் நம்ம எல்லாருக்குமே பாதுகாப்பானது. இதுக்கு மேலே கேட்குறதும் கேட்காதும் உங்கள் விருப்பம். ஹரிஷ் சொல்லி முடிக்க அவர்கள் அனைவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனாலும் அவர்கள் யாரும் ஹரிஷை நம்ப தயாராக இல்லை. இங்கிருக்கும் டென்ட்டுகளை கழட்டி தூக்கி கொண்டு அலைய அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ யாரும் எங்கள் கூட வரல, அப்படிதானே? சரி ஜீவா, இதுக்கு மேலே இவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். திவ்யாவும் சந்தனாவையும் கூட்டிக்கிட்டு நாம போலாம் என்று கிளம்புவதற்கு தயாரானான் ஹரிஷ். ஒரு நிமிஷம் ஹரிஷ், நான் உன்னை நம்புறேன். நானும் என் அண்ணனும் உன் கூட வரோம். அவன் முன்னால் வந்து நின்ற அக்ஷரா நம்பிக்கையுடன் சொன்னாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.